ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கோலிவுட்டோட, அதாவது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியோட பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் ஹீரோஸ் யார் யாருன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லிஸ்ட்டில் ஃபிஃப்த்து ப்ளேஸில் இருக்கிறது நம்ம அஜித் சார். ஸோ இவரோட குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிற ஆக்டர் நம்ம சிவகார்த்திகேயன். ஸோ இவரோட அமரன் பார்த்தீங்கன்னா world wide three hundred and forty five crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி க்ரோர் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம தமிழ் நம்ம தமிழ் சினிமாவோட tier two highest grosser opening பார்த்தீங்கன்னா இந்த அமரன் தான். ஸோ இது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. ஸோ நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் இருக்கிற நம்ம கமல் சாரோட விக்ரம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா world wide four hundred and thirty crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ எல்சியூன்னு ஒரு பெரிய யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா உருவாக காரணமே இந்த மூவி தான். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா around one ninety crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. ஸோ நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸில் இருக்க நம்ம விஜய் சாரோட லியோ. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா world wide six hundred and thirty five crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இப் தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா two hundred and thirty five crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கலெக்ஷன் கொடுத்த படம் இதுதான். ஸோ வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹையஸ்ட் கிராசிங் தமிழ் ஃபிலிமும் பார்த்தீங்கன்னா இந்த லியோ தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு industrial hit movie. So finally நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிற ஆக்டர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ நம்ம ரஜினி சார் அப்புறம் சங்கர் சாரோட காம்போ ரிலீஸ் ஆன டூ பாயிண்ட் ஓ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம தமிழ் சினிமாவோட டாப் ஒன் ஹையஸ்ட் கிராசர் மூவியாக இருக்குது. ஸோ இதோட ஃபைனல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா six hundred and eighty crore plus ரேஞ்சில் கலெக்ஷன் கொடுத்துருக்கதா பார்த்தீங்கன்னா ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி வருது. ஸோ இந்த படத்தோட கலெக்ஷனை அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா எந்த ஆக்டர் பிரேக் பண்ண சான்ஸ் இருக்குன்னு உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.